செய்யது அனுவருது என்கிறவர்கள் கேட்கிறார் தொண்டியிலிருந்து தொழுகையில் நான்கு சத்த சந்தர்ப்பங்களில் கையை உயர்த்த வேண்டும் என்று வந்துள்ளது நான்கு சந்தர்ப்பங்கள் தொழுகையை தூக்கும் பொழுது தொழு அந்த நான்கு சந்தர்ப்பங்கள் எதுன்னு கேட்டால் தொழுகையை தூக்கும் பொழுது ஒன்று ருக்குவுக்கு செல்லும்போது உயர்த்தல் இரண்டு ருக்குவிலிருந்து எழும்போது மூன்று என்று வந்திருக்கு அதே சில இந்த மூன்று நிலையும் ஒவ்வொரு ரக்காத்துக்கும் பொருந்துமா கேட்குறார் அதாவது மூணு தடவை வேற கையை உயர்த்துவான்னு வருதில்ல ஒவ்வொரு ரக்காத்துலையும் இப்படி மூணு தடவை உயர்த்தணுமா அது அது அனைத்து ரக்காத்துக்கும் பொருந்துமான்னு கேட்குறார் உங்களுக்கு அந்த ஹதீசுடைய வாசகத்திலேயே உங்களுக்கு தெரியுது எப்படி வருதுன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன அந்த ஹதீசுடைய வாசகம் அரபி வாசகம் வந்து புகாரில் எழுநூற்றி முப்பத்தொம்பதுதான் ஹதீஸ் அது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் இதான் தஹல பி சலாத்தி தொழுகையில் நுழையும் பொழுது கப்பரை ரசூசல்லா செல்லும் தொழுகையில் நுழையும் பொழுது கப்பர அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள் ஓ ரஃபா எதைகி சொல்லும்போது ரெண்டு கையும் உயர்த்துவார்கள் இது தக்பீர்கட்டி முதல்ல தொழுகையில் ஸ்டார்டிங் பண்ணும்போது ஒய்தா ரக்கா ருக்கு செய்யும் பொழுது ரஃபா எதைகி ரெண்டு கைகளையும் உயர்த்துவார்கள் அப்போ ருக்குவுக்கு போகும்போது இருக்க கையை உயர்த்திடுவாங்க ஒய்தா கால சமையல்லா ஹொலிமன் ஹமிதான்னு சொல்லும் பொழுது ரஃபா எதைகி அப்பவும் கையை உயர்த்துவாங்க மூணாச்சா இதுல வந்து ரெண்டாவது ரக்காத்து இருக்குல்ல அதுல இந்த மூணு வருமா வராது ஏன் வராதுன்னு கேட்டால் அதுல வந்து என்ன செய்யல அந்த தக்பீர் கட்டுறதுக்கிறது வரல முத மட்டும் மட்டும்தான் தக்பீர் கட்டி தூங்குதல்ங்கிற தக்கீர் வரும் அடுத்த ரக்கத்துல வராது அதே நேரத்தில் மின காமின்ன நீ ரெண்டு ரக்கத்தை முடித்து விட்டு எந்திரிக்கும் பொழுது ரஃபயதைஹி அத்தையத்துல உட்காந்துரும்ல ஏறப்புற ஒரு பாதி தொழுகை முடிச்ச மாதிரி ஒரு அர்த்தம் வந்துருது அதுல அப்போ ரெண்டாவது முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது அல்லாஹோக்கு போன்ற கையை உயர்த்தி கட்டி கொள்வார்கள் அப்போ முதல் ரக்காரத்தை முடிச்சுட்டு ரெண்டாவதுக்கு எந்திரிக்கிறோம்ல அதுக்கு கையை உயர்த்துதல் கிடையாது அப்போ அதில் ரெண்டு த அதில் ரெண்டு தடவை தான் கையை உயர்த்தல் வரும் முதல் ரக்காத்து செய்யணும் சை முதல் ரக்காரத்தை முடித்து சைதாவுக்கு போயிட்டான் சைதாவிலேருந்து இருந்து எந்திரிக்கும் எந்திரிக்கும்போது சும்மா கையை கட்டிக்கிற வேண்டியது தான் மறுபடியும் ருக்குக்கு போகும்போது கட்டணும் ருக்குலேருந்து எந்திரிக்கும் போது அது ரெண்டு தான் எல்லா ரக்காத்துக்கும் வரும் முதல் ரக்காதத்தில் மட்டும்தான் மூணு வரும் மூணாவது ரக்காதத்துக்கு மூணு வரும் மூணாவது ரக்காத்து ரெண்டை முடிச்சு மூணுக்கு எந்திரிக்கிறோம்ல உட்காந்துட்டு எந்திரிக்கிறோம்ல அத்தை ஏற்றுல அப்படி வரும்பொழுது அந்த நேரத்துக்கு கையை உயர்த்தி கொள்ளணும் தக்பீர் கட்டுற மாதிரி அதாவது ஒன்றாவது ரக்காத்த முடிச்சு ரெண்டாவதுக்கு எந்திரிச்சோம்னா அப்படி எந்திரிச்சு சும்மா கையை கட்டிக்கிறணும் ரெண்டாவது முடிச்சு அத்த ஏற்று ஓதிட்டு மறுபடியும் எந்திரிக்கிறோம்னா கையை உயர்த்தி கட்டி கொள்ள வேண்டும் அப்போ ஒன்று விட்டு ஒன்றுன்னு கணக்கு முதறக்காத்துக்கு மூணு தடவை கையை உயர்த்தணும் ரெண்டாவது ரக்காத்துக்கு ரெண்டு மூணாவது ரக்காத்துக்கு மூணு நாலரை காலத்துக்கு ரெண்டு ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி தான் அந்த அதிசய வாசகத்துலேயே வருகிறது தான் உயர்த்தி கொள்ள வேண்டும்